மகாலயபட்ச காலத்துல வீட்டு வாசலில் கோலம் போடலாமா? மகாலயபட்ச காலம் முன்னோர்கள் நமது வீடு தேடி வரக்கூடிய இந்த காலம் இந்த வருடம் எட்டாம் தேதி தொடங்குது. எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிங்கிறது மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசைக்கு முந்தன் நாள் வரைக்கும் மகாலயபட்ச காலம்னு சொல்லுவாங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு வரைக்கும் நாம் இந்த பதினான்கு நாட்களும் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். ரொம்பவே தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல கோலம் போட்டாகணும் அப்படின்னு வந்தா எள்ளும் இறைச்சிட்டு அதன் பிறகு காவி நிற வர்ணங்கள்ல வேணா நீங்க கோலம் போட்டுக்கலாம். மற்றபடி அலங்காரத்தோடு கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அதே போல உங்கள் வீட்டு பூஜை அறையில கோலம் போடலாமா அப்படின்னா பூஜை அறையிலையும் நீங்கள் காவி நிறத்தில் கோலம் போட்டுக் கொள்ளுங்கள் அல்லது மஞ்சள் நிறத்தில் கோலம் போட்டுக் கொள்ளுங்கள். பல வண்ணங்களை கொண்டு பூஜை அறையில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? ஏன்னா மகாலயபட்ச காலங்கிறது நமது முன்னோர்கள் நம் வீடு தேடி வரக்கூடிய காலம். எனவே நாம சில வரைமுறைகளை கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். மகாலயபட்ச காலம் தொடங்கி மகாலய அமாவாசை வரை வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். பூஜை அறையில் பல வண்ண கோலங்கள் போடுவதை தவிர்த்து காவி நிறத்தில் அல்லது மஞ்சள் நிறத்தில் வேண்டாம் கோலங்கள் போட்டுக்கொள்ளலாம்.